பருப்பு முறுக்கு கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடலை மாவோ உளுந்து மாவோ பொட்டுக்கடலை மாவோ தேவையில்லை. இது எல்லாம் இல்லாமையே ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த கிறிஸ்பினஸோடு வரும். இது வந்து பட்டர் முறுக்கு மாதிரி இருக்கும். இது வந்து பாசிப்பருப்பு போடுறதுனால பாசிப்பருப்போட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இதில் தெரியாது. இது ஒன் மந்த் வரைக்குமே வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. இதுக்கப்புறம் அரை கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் இல்லைன்னா ஒன்றே முக்கால் கப் தண்ணி ஊற்றிடுங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து பொங்கல், சங்கராந்தி, உகாதி, தீபாவளி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இல்லைனா அப்படி இல்லைனா கூட நீங்கள் டைரெக்டாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இது வந்து அரைக்கிறது நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். திப்பி திப்பி அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்குன்னு. இதே மாதிரி தான் உளுந்தும் இருக்கும். ரெண்டு கப் அரிசி மாவு இல்லை ரெண்டரை கப் அரிசி மாவு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா சலிச்சிடணும். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு தான். இந்த பச்சரிசி மாவுமே நீங்கள் ரோஸ்ட் பண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ரோஸ்ட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ லம்ஸே இல்லாமல் நம்ம எடுக்கும்போது தான் அந்த முறுக்கு வெடிக்காமல் வரும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைனாக நம்ம வந்து சலிச்சு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா எள், ஓமம் இல்லை ஜீரகம், பெருங்காயம் இல்லை பெருங்காய தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகாய்த்தூள் இல்லைன்னா பெப்பர் தூள், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், இதுக்கப்புறம் எண்ணெய், அதுக்கப்புறம் பட்டர். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். பட்டர் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். முதல்ல உப்பெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பை கரைச்சி கல்லுப்பை கரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ அப்படியே கரைச்சி ஊற்றுறதுனால ஓகே, இல்லை தண்ணியில் போட்டு நீங்கள் ஊற்றுனாலும் ஓகே. இப்போது ஒரு சின்ன பட்டர் மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பு விழுது அதையும் போட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் தண்ணி ஊற்றிட வேணாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணிங்கிறது வந்து நார்மல் வாட்டர் தான், ரொம்ப சூடான தண்ணி தேவையில்லை. இந்த டோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேப் வந்து உடையும். ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் ஆயில் அப்சர்வ் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஒரு நல்ல செமி சாஃப்டாக நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம தேன்குழல் முறுக்குக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி மெத்தடில் தான் இதை வந்து நம்ம பண்ணுறோம்.
இந்த மாதிரி வரமாவெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் டோ பிசையும் போது அதை வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாவு வந்து நம்ம ரவுண்டாக வந்து பண்ணும்போது, டோ மாதிரி பண்ணும்போது சின்ன சின்ன கட்டிகள்லாம் வரும். ஸோ அதை நல்லா உடச்சி விட்டுட்டு இது மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த டோ ரெடி பண்ண உடனே murukku புழிஞ்சிடுங்க. ரொம்ப நேரம் வச்சா என்ன ஆகும்னா அது மாவு வந்து புளிக்கும். அந்த டைமில் murukku வந்து கலர் மாறும், இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம murukku பிடிச்சோன்னா இது மாதிரி சின்ன சின்ன உருளைகளாக பிடிச்சி வச்சிடறோம் அந்த murukku குழலுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ தான் ஈஸியாக வந்து இது மாதிரி murukku மோல்டில் போட்டுட்டு பிழிய முடியும். ஸோ இது நல்லா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு தடவி விட்டுக்கலாம். இப்படி வந்து போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன பிளேட் மேலேயோ இல்லை கரண்டி மேலேயோ ஷேப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா டைரெக்டாக ஆயிலேயே பெரிய முறுக்காக புழிஞ்சு விட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று விட்டால் போதும், ரெண்டுலேருந்து மூணு சுற்று பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப சுற்றுனீங்கனாலும் murukku வந்து பார்த்திங்கன்னா வேகாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இதே மரக்கட்டையாக இருந்தால் நீங்கள் ஆயில் வந்து தடவுறதுக்கு பதிலாக லைட்டாக தண்ணியை வந்து தொட்டு தடவிட்டிங்கன்னா அப்படியே இந்த முறுக்கோட ஷேப் வந்து வலு வலு வலுன்னு வந்துடும். நம்மகிட்ட இந்த கட்டை இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி முதல்ல பிழிஞ்சு வச்சுக்கணும். அப்போ நம்ம டைரெக்ட் எடுத்து ஆயிலில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கூட ஒரு கட்டை மேலே புழிஞ்சு வச்சுட்டு ஒரு துண்டு மேலே புழிஞ்சு வச்சுட்டு டைரெக்ட் எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான எண்ணெயாக இருக்கணும். நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான். எந்த காரணத்தை கொண்டு லோவில் வச்சிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இது எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னா அந்த ஆயிலோட சத்து அடங்கணும். அதுதான் வந்து murukku எடுக்கிற பதம்னு சொல்லலாம். அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும், ரொம்ப நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் கடலை எண்ணெயில் பண்ணிங்கனாலும் சன்ஃப்ளவர் ஆயிலில் பண்ணாலும் ரொம்ப நாள் வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ முதல்ல போட்டது வந்து டக்குன்னு வந்து வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் சத்து இது மாதிரி எல்லா பபுள்ஸ் அடங்கி பர்ஃபெக்டாக இருக்கும், எடுத்துடலாம். இதில் முக்கியமான விஷயம் நம்ம ஆயில் அப்சர்வ் பண்ணாது. இதுக்கப்புறம் இதுலேயே நான் ரெண்டு ஷேப்பில் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து முள்ளு முறுக்கும், அதுக்கப்புறம் தேன் குழல் murukku ஷேப்லேயும். அது எடுத்ததுக்கப்புறம் நம்ம முள்ளு murukku வந்து பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்டார் மோல்டு எடுத்துக்கலாம்.
இது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து அதில் அதே மாதிரி மாவு போட்டுட்டு பிழிஞ்சு விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஈஸியான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் கடலை மாவு பிடிக்காதவங்க, பொட்டுக்கடலை மாவு பிடிக்காதவங்க, உளுந்து பிடிக்காதவங்களுக்கு இது ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு முறுக்குன்னு சொல்லலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க, உளுந்து போட்டு பண்ணுவாங்க. அதாவது உளுந்தை ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி உளுந்து வேக வச்சு பண்ணுறது உளுந்து முறுக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாமே சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸாக இருக்கும். அதே மாதிரி நல்லா சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு முறுக்கு வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு செட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஸோ இது சொல்லப்போனால் மகிழம்பு முறுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இது கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் இப்படி தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி இது எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டிங்கன்னா அந்த இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. டீக்கு எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு டூத் ஸ்கியூர்ஸ் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து பார்த்திங்கன்னா உத்தமி கிச்சனில் மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் ரன் பண்ணுறோம். அதுலேயும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos videos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுங்க.